ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அரையர் சேவை முதல் பத்து நாட்கள், இது பகல் பத்து என்று சொல்லப்படக்கூடிய உற்சவம். முதல் பத்து நாட்கள் இந்த அத்யயன உற்சவத்திலே பகல் பத்து என்று சொல்லப்படுகிறது. இந்த பகல் பத்து முழுக்க நம்பெருமாள் அர்ஜுன மண்டபம் என்று சொல்லக்கூடிய மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். காலையிலே எம்பெருமானுடைய புறப்பாடு மூலஸ்தானத்திலிருந்து நடக்கும். எம்பெருமான் மேலப்படி வழியாக வந்து அங்கிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரிய புருஷர்களுக்கெல்லாம் ஸ்தலத்தார்களுக்கெல்லாம் எம்பெருமானுடைய ஸ்ரீஷடகோபம் போன்ற மரியாதைகள் செய்யப்பட்டு எம்பெருமான் அங்கிருந்து மேலப்படி வழியாக கீழே இறங்கி அப்படியே பிரதட்சணமாக வந்து நேரே அர்ஜுன மண்டபத்திலே எழுந்தருளி விடுவார். அந்த அர்ஜுன மண்டபத்திலே வீற்றிருந்து எம்பெருமான் அங்கே நடுநாயகமாக பெரிய மண்டபத்திலே வீற்றிருந்து இந்த அரையர் சேவையை நன்றாக அனுபவிப்பார். இந்த சமயத்திலே ஒவ்வொரு நாளும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் அவரவர்கள் சந்நிதியிலிருந்து இந்த அர்ஜுன மண்டபத்துக்கு அவர்களும் எழுந்தருள்வார்கள். எம்பெருமான் அர்ஜுன மண்டபத்திலே மேலே மண்டபத்திலே நடுவிலே நடுநாயகமாக வீற்றிருப்பான். அந்த எம்பெருமானை சேவித்துக் கொண்டு அந்த எம்பெருமானுக்கு எதிர எதிரே நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், எம்பெருமானார், பெரியாழ்வார் இவர்கள் நால்வரும் எம்பெருமானை சேவித்துக் கொண்டு இருப்பார்கள். ஏனைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அவர்கள் எல்லாரும் பக்கவாட்டிலே எழுந்தருளி இருப்பார்கள். அதாவது இந்த பிரதானமாக இருக்கக்கூடிய நம்பரும் நம்மாழ்வாருக்கு பக்கவாட்டிலே ரெண்டு பக்கமும் மற்ற ஆழ்வார்கள் எழுந்தருளி இருப்பார்கள். இந்த அமைப்பிலே அரையர் சுவாமிகள் அங்கே வந்து நம்மாழ்வாருக்கு முன்பு அவர்கள் நின்று கொண்டு எம்பெருமானை பார்த்தவாறு இந்த பாசுரங்களை ஒவ்வொரு நாளும் விண்ணப்பம் செய்வார்கள். அதிலே விசேஷமான அனுபவம் இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு குறிப்பிட்ட பாசுரங்களை அவர்கள் சேவிப்பார்கள். தாளத்தை வைத்துக்கொண்டு தாளத்தையும் சேவித்துக் கொண்டு இந்த பாசுரங்களை விண்ணப்பம் பண்ணுவார்கள். அடுத்தது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாசுரத்துக்கு என்று வியாக்கியானங்கள் அவர்களால் சேவிக்கப்படும்.
அதாவது எல்லா பாசுரங்களையும் அவர்கள் பாசுரமாக விண்ணப்பம் பண்ணுவார்கள், சேவிப்பார்கள். அந்த பாசுரங்களுக்கு அர்த்தம் இருக்கக்கூடிய வியாக்கியானம் அது எல்லா பாசுரத்துடைய வியாக்கியானமும் சேவிக்கப்படாது. ஒரு சில பாசுரங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரமோ ரெண்டு பாசுரமோ ஒரு சில பாசுரங்களோ வியாக்கியானம் செய்யப்படும். அந்த வியாக்கியானமானது சேவிக்கப்படும். அதே போல அபிநயமும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு குறிப்பிட்ட பாசுரங்கள் அபிநயம் செய்யப்படும். ஒரு பாசுரமோ ரெண்டு பாசுரமோ அது அந்தந்த தினத்துக்கு ஏற்றாற் போலே அபிநயம் இருக்கும். இப்படி ஒரு ஒரு நாள் நடக்க கூடிய நிலையிலே இதிலே ஒரு சில நாட்கள் விசேஷமான அனுபவங்கள் உண்டு. உதாரணத்துக்கு மூன்றாம் திருநாள் பகல் பத்திலே அன்றைய தினம் பெரியாழ்வார் திருமொழியுடைய சாற்றுமுறை, அதாவது சென்னியோங்கு பாசுரம் கடைசி பதிகம் அன்றைய தினம் சேவிக்கப்படும். அப்பொழுது அங்கே திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் என்ற இடம் வரும்பொழுது எம்பெருமானுடைய ஸ்ரீ சடகோபமானது அரையர் சுவாமிகள் கையிலே கொடுக்கப்பட்டு அந்த அரையர் சுவாமியானவர் அந்த ஸ்ரீ சடகோபத்தை கோஷ்டிக்கு அவர் சாதிப்பார். பொதுவாக ஸ்ரீ சடகோபம் என்பது அர்ச்சக சுவாமிகளாலே சாதிக்கப்படக்கூடியது. ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சி அன்று முதலிலே திருப்பொழிந்த சேவடி என்கிற அந்த வாக்கியம் வரும்பொழுது எம்பெருமானுடைய திருவடிகளானது எப்படி பெரியாழ்வார் தன்னுடைய தலையிலே கிடைக்க பெற்றேன் என்று அறிவித்தாரோ அந்த விஷயத்தை அபிநயம் பண்ணும் பொழுது அந்த இடத்திலே இந்த அரையர் சுவாமிகளே ஸ்ரீ சடகோபத்தை அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கு அனைவருக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நிகழ்ச்சியானது இந்த தினத்தில் நடக்கிறது. இதே போல மிக ஆச்சரியமாக சில வைபவங்கள் இந்த அரையர் சேவையிலே நடக்கும். முதலாயிரம் சாற்றுமுறை அன்று திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி ஆகியவை சேவிக்கப்பட்டு அந்த சமயத்திலே அரையர் சுவாமிகள் முழுக்க எம்பெருமானுடைய திருவாராதனம் எப்படி நடக்கிறதோ அதை அழகாக அப்படியே அபிநயம் பண்ணி காட்டுவார்கள். இந்த திருவாராதன கிரமம் முழுக்க, அதுவும் திருவரங்கம் பெரிய கோயிலிலே எப்படி எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணப்படுகிறதோ அதை ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியையும் அவர்கள் செய்து காட்டி கடைசியிலே புறப்பாடு கண்டறிவது இது எல்லாவற்றையும் அவர்கள் செய்து காட்டுவார்கள். இது ஒரு விசேஷமான ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும். அதற்கு பிறகு இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷமான அரையர் சேவையானது நடக்கும். முழுக்க முழுக்க இந்த உற்சவத்திலே அரையர் சுவாமிகளுடைய அந்த விண்ணப்பம் செய்வது, பாசுரங்களை விண்ணப்பம் செய்வது, வியாக்கியானம் பண்ணுவது, அபிநயம் பண்ணுவது, இதெல்லாம் எம்பெருமானாலே மிகவும் உகந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிலேயும் இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டும். எம்பெருமான் இந்த புறப்பாடு கண்டருளும் பொழுது அரையர் சுவாமிகள் எம்பெருமானை சேவித்துக் கொண்டே தாளம் தட்டி கொண்டு பின்னோக்கி நடந்து வருவார்கள். எம்பெருமான் எழுந்தருளும் பொழுது அரையர் சுவாமிகள் எம்பெருமானை பார்த்து கொண்டு தாளத்தை தட்டி கொண்டு பின்னோக்கி நடந்து வந்து கடைசியிலே இந்த படியேற்றம் என்று ஒன்று மிக விசேஷமாக நடக்கும். இது எங்க நடக்கும்னா, தினந்தோறும் பகல் பத்து மண்டபம், அதாவது அர்ஜுன மண்டபத்திலே எம்பெருமான் எழுந்தருளும் பொழுது பக்கவாட்டிலே இருக்கக்கூடிய வழி வழியாக அப்படியே நேரே வந்து அங்கே துலுக்க நாச்சியார் சந்நிதி உண்டு. அந்த இடத்திலே வைத்து எம்பெருமானுக்கு படியேற்றம் நடக்கும். அப்பொழுது கொண்டாட்டங்கள் எல்லாம் விசேஷமாக அரையர் சுவாமிகள் சேவிப்பார்கள். இந்த அரையர் சுவாமிகள் எம்பெருமானுக்கு இந்த வியாக்கியானம், பாசுரங்கள் சேவிப்பது, அபிநயம் பண்ணுவது, அது தவிர கொண்டாட்டங்களும் சேவிப்பார்கள். எம்பெருமானுடைய பல பல லீலைகளை சொல்லி அந்த எம்பெருமானை கொண்டாடுவார்கள். பல விதத்திலே கொண்டாடுவார்கள். நூற்றுக்கணக்கான வாக்கியங்கள், பல பல லீலைகளை சொல்லி அந்த எம்பெருமானை கொண்டாடுவார்கள். அந்த கொண்டாட்டமும் மிக ஆச்சரியமாக இருக்கும். இந்த படியேற்றமானது அந்த துலுக்க நாச்சியார் சந்நிதிக்கு முன்பு, லீவி நாச்சியார், துலுக்க நாச்சியார் என்று சொல்லுவார்கள். அந்த அந்த நாச்சியார் சந்நிதிக்கு முன்பு அந்த கொண்டாட்டம் படியேற்றத்தோட நடக்கும். அப்பொழுது எம்பெருமானை ஸ்ரீபாதம் தாங்கிகள் இந்த சமயத்திலே தங்களுடைய கைகளாலே நன்றாக அந்த பல்லக்கை தோடிக்கினியான் என்று சொல்லுவார்கள், அதை நன்றாக உயர தூக்கி பிடித்து எம்பெருமானை நன்றாக எல்லாரும் சேவிக்கும்படிக்கும் துலுக்க நாச்சியாருக்கும் நன்றாக அந்த எம்பெருமானும் துலுக்க நாச்சியாரும் சேவிக்கும்படிக்கும் மிக ஆச்சரியமாக அப்படி கையாலே உயர தூக்கி பிடித்து ஒரு சேவை நடக்கும். இதெல்லாம் இந்த அத்யயன உற்சவத்திலே மிக விசேஷமான அம்சங்கள். இப்படி இந்த ஒவ்வொரு வைபவமும் இங்கே நடக்கும் பொழுது கடைசியிலே பகல் பத்தின் முடிவிலே ஒன்பதாம் நாள் அன்று முத்துக்குறி வைபவம் நடக்கும். அரையர் சுவாமிகள் இங்கே முத்துக்குறி என்று, அதாவது திருநெடுந்தாண்டகத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாசுரத்துக்கு வியாக்கியானமாக இந்த முத்துக்குறி என்பது அரையர் சுவாமிகளாலே அபிநயம் பண்ணப்படும். இதிலே எம்பெருமானுக்கும் பரகால நாயகிக்கும் கல்யாணம் ஆகுமா என்பதை கேட்கும் விதத்திலே இந்த முத்துக்குறியானது மிக ஆச்சரியமாக நடக்கும். இது ஒன்பதாம் திருநாள் அன்று நடக்கக்கூடிய வைபவம். இந்த தினத்திலும் அரையர் சுவாமி தீர்த்தம் மற்றும் ஸ்ரீஷடகோபம் இவற்றை அடியார்களுக்கு சாதிப்பார்கள். அரையர் சுவாமிகளே அங்கே தீர்த்தம் சாதிப்பது, அதே போல ஸ்ரீஷடகோபம் சாதிப்பது என்று அரையர் சுவாமிகளே அதை செய்வார்கள். இப்படி இந்த பகல் பத்து ஒன்பது நாட்கள் நடந்து பத்தாம் நாள் அன்று நம்பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்திலே எழுந்தருளுவார். மிக ஆச்சரியமான சேவை. நம்பெருமாள் நாச்சியாரை போலே அலங்காரம் பண்ணிக்கொண்டு இந்த பத்தாம் நாள் அன்று எழுந்தருளக்கூடிய வைபவம். இந்த ஒரு நாள் மட்டும் பகல் பத்திலே நம்பெருமாள் ஆரியப்படாள் வாசலுக்கு வெளியிலே வந்து கருட மண்டபம் என்று சொல்லக்கூடிய பெரிய கருடன் எழுந்தருள் இருக்கக்கூடிய அந்த மண்டபம், அந்த மண்டபத்திலே வந்து சேர்ந்து அங்கே ஆழ்வாராச்சாரியர்களுக்கு மரியாதை பண்ணி அதற்கு பிறகு இந்த கருட மண்டபத்திலிருந்து புறப்பட்டு மூலஸ்தானத்தை வந்து சேர்வார். இது ஒரு நாள் மட்டும் நம்பெருமாள் வெளியிலே எழுந்தருள்வது. ஏன்னா மற்ற நாட்கள் எல்லாம் பகல் பத்திலே உள்ளேயே தான் நடக்கும். இந்த ஒரு நாள் மட்டும் நம்பெருமாள் வெளியிலே எழுந்தருள்கிறார். இது இந்த பகல் பத்து வைபவம். இதிலே அரையர் சேவையிலே கம்சவதம், ராவணவதம் இது போன்ற விசேஷமான அபிநயங்கள் இந்த உற்சவத்திலே நடத்தப்படும். இதுவும் உள்ளே, இதெல்லாம் அர்ஜுன மண்டபத்தில் நடக்கக்கூடிய வைபவங்கள். இப்படி முதல் பத்து நாட்கள் பகல் பத்து.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.